டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் போட்டாலவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்குசனில் டூ ஃபோர் ஒன் டிஏ மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க ஓனர் ஒரே ஓனர் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வேண்டிங்க வண்டியுடைய புக்கு கையில் வச்சுருக்காங்க டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு வண்டியுடைய விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் தேனி மாவட்டத்தில் கம்பம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்குசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே